ஃப்ரெண்ட்ஸ், கொலு சீசன் ஆரம்பிச்சாச்சு. ஸோ 9 நாளும் நம்மளுக்கு கொலுதாங்க, நவராத்திரி சீசன். ஸோ இந்த கொலு பொம்மைகள்லாம் நீங்க வாங்கணும்னு நினைக்கிறவங்க 10% டிஸ்கவுண்ட்டோட நம்ம கோயம்புத்தூர் டவுன் ஹாலில், ஸோ பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்தாப்படியே நீ பார்த்துருப்பீங்க, மணிக்கூண்டுக்கு எதிர்த்தாப்படிங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பிராஸ் எல்லா ஐட்டம்லேருந்துமே நம்ம பார்க்க போகிறோம். கொலு ஸ்பெஷலாக இன்னைக்கு நம்மளுக்கு டிஸ்பிளே வந்தாச்சுங்க. எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் புது கொலு பொம்மைகள் எல்லாம் நம்ம எஸ்கே பேர்ல்ஸ் அண்ட் கிராஃப்ட்ல தாங்க. ஸோ வீடியோக்குள்ள நம்ம போகிறதுக்கு முன்னாடி ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. செட் வைஸா கான்செப்ட் வைஸா நம்மளுக்கு வச்சிருக்கிறாங்க. ஸோ நல்லா இருக்கு, வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, மரப்பாச்சி பொம்மை வேணும்னாலும் மரப்பாச்சி பொம்மை தான் மெயின்ங்க. விதவிதமா கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ கிஃப்ட், ரிட்டர்ன் கிஃப்ட்ஸும் நம்மளுக்கு இந்த இடத்துல இருக்குங்க. ஸோ கண் கவரும் கொலு ஐட்டம்ஸ்ல நம்மளுக்கு புது வரவான கொலுஸ் மட்டும்தான் நம்ம இதுக்குள்ள பார்த்துருக்குறோம். ஸோ பிராஸ் பார்த்தீங்கன்னா brass, white metal, rose metal இப்படி எல்லாத்துலேயுமே நம்ம பார்க்கலாங்க. ஹேங்கிங்ஸ், அது போக சீர்தட்டு ஃபங்க்ஷனுக்கு உண்டான எல்லாமே நம்மளுக்கு இருக்குங்க. ஸோ சீர்தட்டுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த கொலுக்கும் நம்மளுக்கு குட்டி குட்டியா குட்டி குட்டியான சிலைஸ் நம்மளுக்கு வந்து கிராஃப்ட்லேயும் வச்சிருக்கிறாங்க. ஸோ உண்மையிலுமே வாவ் அப்படின்னு சொல்லாங்க. வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு எல்லாத்தையும் நான் ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறேன். ஸோ வாங்க வீடியோக்கு அப்படியே போயிடலாம். நம்ம SK pearls and craft.
Hi friends, welcome back to channel. இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது பாத்தீங்கன்னா எஸ்கே பேர்ல்ஸ் அண்ட் கிராஃப்ட் வந்திருக்குங்க. சோ எங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூருங்க. பின்னாடி பேக்ரவுண்ட்ல பாத்திருப்பீங்க, கொலு ஆரம்பிச்சாச்சு. சோ இந்த கொலுல உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் படிகள்லாம் நிறைய வைப்பாங்க இல்லைங்களா? சோ எப்பவுமே நம்மளுக்கு வந்து அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருப்போம் நம்ம எஸ்கே பேர்ல்ஸ் அண்ட் கிராஃப்ட்லங்க. சோ இப்ப பாத்தோம்னா என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு நம்ம வீடியோக்குள்ள பார்க்கலாம். சார், நம்ம கொரியர் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கொஞ்சம் சொல்லிருங்க சார்.
இப்போ கொரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஆல் இண்டியா எல்லா இடத்துக்குமே நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ கஸ்டமர்ஸ் வந்து எப்படி சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சரிங்க,
இது ஒன்றும் இல்லை, நாங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துருவோம்.
ஓகேங்க,
நீங்கள் அதுலேருந்து ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டெலிவரி கொடுத்துடலாம். எல்லாமே நாங்கள் ஸ்பெஷல் ஐட்டம் தான் இந்த வாட்டி நியூவாக போட்டிருக்கிறோம்.
ஓகேங்க,
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ஓகேங்க,
நீங்கள் நேரில் வந்து விசிட்டிங் பண்ணி பாருங்க. உங்களுக்கு நீங்கள் ஃபோனில் நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நான் கண்டிப்பாக டெலிவரியும் கொடுக்குறோம்.
கண்டிப்பா. சோ என் பேக்ரவுண்ட்ல நிறைய கொலு டிஸ்பிளே இருக்குங்க. செட் பை செட்டா நம்ம வச்சிருக்காங்க. சோ இதெல்லாமே தான் நம்ம பார்க்க போறோங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள அப்படியே போயிடலாம். வந்து பொம்மை மட்டும்தான் வச்சிருக்கீங்களா, இல்ல அது கொடுக்குற கிஃப்ட்ஸ் ஐட்டம்ஸும் இருக்கா சார்?
ஆக்சுவலாக நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா பொம்மை ஐட்டம் இருக்கு. பொம்மை இல்லாமல் உங்களுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்கோம்.
ரிட்டர்ன் கிஃப்ட்ஸும் இருக்கு.
ஆமா, ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சாமி ஐட்டம், அது இல்லாம நீங்க ஏதாவது பேக் ஐட்டம், எல்லா திங்ஸும் நாங்கள் பண்ணித்தரோம்.
ஓகேங்க.
ஆர்டர் பேசிக்கு நாங்கள் பண்ணித்தரோம்.
ஓகே, ஓகேங்க சார், ஓகேங்க. சோ நம்ம ஃபர்ஸ்ட் கொலு பாத்திரலாம்.
பார்த்தலாம்.
ஃபர்ஸ்ட்ல இருந்து நம்ம பாத்திரலாம். கம்மி ரேட்ல இருந்து எங்களுக்கு காமிச்சிருங்க. ஃபர்ஸ்ட் ரேட் நாங்க சொல்றோம், லாஸ்ட் ரேட் சொல்லிடுறோம்.
ஓகே ஓகே.
ஓகேங்களா? ஓகேண்ணா. சோ டிஸ்பிளேல பார்த்தோம்னா நம்மளுக்கு
இப்போ இவங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விளக்கு பூஜை. இப்போ இந்த விளக்கு பூஜை கான்செப்ட் பாத்தீங்கன்னா நீங்க 9 நாள் வைக்கிறீங்கல்ல, இந்த 9 நாள் பாத்தீங்கன்னா இந்த அம்மன் மட்டும் நீங்க மாத்தி மாத்தி வச்சுக்கலாம் உங்களுக்கு.
ஓகேண்ணா. ம். ஓ, இந்த சரி, ஓகே ஓகே ஓகேங்க.
அந்த மாதிரி. ஆமா, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு அம்மன் நீங்க வச்சுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து காமனா விளக்கு பூஜை இது.
ஓகேங்க. விளக்கு பூஜை, மெயின் காமன் விளக்கு பூஜை.
ஆமா ஆமா. இவர் அருணாச்சலம் செட்டு.
ஸோ ஓகேங்க,
சிவன் கான்செப்ட்ல நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்கோம். இந்த வாட்டி நிறைய சிவன் கான்செப்ட் வந்திருக்காங்க.
நிறைய இருக்குங்க.
ஆமா, இவர் பிரகலாதன் செட்டு.
ஓகேங்க. Okay sir.
அப்புறம் உங்களுக்கு கிருஷ்ணலீலால வந்து நிறைய கான்செப்ட் தனித்தனியா வச்சிருக்கோம் உங்களுக்கு. இந்த மாதிரி வெரைட்டி.
ஓகேங்க சார். ஸோ செட் பை செட்டா இருக்கு.
ஆமா சார், ராமர் கான்செப்ட்ல நிறைய இருக்கிறாங்க. சீதை பொன்மான் செட்டு, அப்புறம் ஆண்டாள் ஜனனம்,
ஓகேங்க. ஓ, ஆண்டாள் ஜனனம் செட் இருக்கு. ஓகேங்க.
திருவிளையாடல்,
திருவிளையாடல் எல்லாமே திருவிளையாடல்ல என்னென்னமெல்லாம் இருக்கு பாருங்க. 2 பேர் 3 பேர் நின்று டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகே.
நவகிரகம் செட்டு, அந்த மாதிரி வெரைட்டிஸ்.
ஆமா, சரிங்க.
அன்னபூரணி, பின் பிட்டுக்கு மண் சுமந்தவர், எல்லாம் இவங்களாம் சிவன் கான்செப்ட், ராமர் இது.
பிட்டுக்கு பிட்டு. ஓகே. ஆமாங்க. சஞ்சீவி மலை சுமந்தது இல்லைங்களா சார்?
ஆமா, செட்டு.
ஓகே.
இந்த விளக்கு பூஜை இது ஒரு கான்செப்ட் வராங்க. துர்கா விளக்கு, லட்சுமி, இது விளக்கு பூஜை, இது ஒரு மாடல் வராங்க.
ஓகேண்ணா.
இது சிவன் கான்செப்ட்.
சிவன் கான்சர்ட்.
ஆமா, இவர் பாத்தீங்கன்னா கோவர்த்தன மலை கிருஷ்ணர் கான்செப்ட்.
ஓகேங்க.
அப்புறம் ஐஸ்வர்ய கனகதாரா.
ஸோ எல்லாமே இயற்கையா நல்லா இருக்கு பார்க்கும்போதே. அந்த இதெல்லாம் வந்து பாரம்பரியம் மாறாம நம்ம வந்து பண்ண வேண்டிய ஒரு விஷயம்தான்.
அதே
ஸோ அப்படிங்கும்போது எல்லாமே உள்ளடக்கம் வந்துருது. இதெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு ஹிஸ்டாரிக்கல் எல்லாம் ஞாபகம் வரும் இல்லைங்களா?
இது இவங்க வந்து பொங்கல் கான்செப்ட்.
பொங்கல் கான்செப்ட்.
ஆமா, பொங்கல் வந்துட்டு காமனா எல்லாரும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க.
அந்த மாதிரியானது வீட்லயே வச்சு நீங்க ஃபெஸ்டிவல் அந்த மாதிரி கொண்டாடி இருக்கலாம்.
சூப்பர். ஸோ நம்ம கொழுக்கு மட்டும் இல்லை, ஃபெஸ்டிவல் அப்பவும் நிறைய பேர் பொங்கல் அப்போ டெக்கரேட் பண்ணுவாங்க.
தத்தாத்திரை, அது
ஸோ அடுத்தது தத்தாத்ரி.
தத்தாத்திரை,
ஓகேங்க.
குரு பகவான்.
குரு பகவான். ஸோ இந்த மாதிரி செட் செட்டா தான் நம்மளுக்கு ரேட் வைஸ்ல கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஆமா,
தனித்தனியா வேணும்னாலும் நம்ம எடுத்துக்கலாம் இல்லைங்க சார்?
தனித்தனின்னா இண்டிவிஜுவல் பொம்மை தனித்தனியா இருக்கிறாங்க. வேற வேற மாடல்ஸ் வராங்க.
இருக்கு, அதை நம்மளுக்கு ரேக் வைஸ்ல வச்சிருக்கிறோம். ஸோ இங்க பாருங்க, carrom board Vinayagar. Okay, so கியூட்டா. இது புதுசு இல்லைனா?
ஆமா, இது எல்லாமே நியூ வெரைட்டிஸ் தான்.
ஓகே ஓகேங்க.
ஒரு ஆறுபடை முருகர்,
ஆறு படை முருகர் அங்க இருக்கிறாரு. ஸோ இங்கேங்க
டோட்டலா ஆறுபடை வந்துருவாங்க. டோட்டலா
ஆறு படை முருகர். ஓகே. தட்சிணாமூர்த்தி
கச்சேரி சத்தம்,
கச்சேரி செட்டு,
சஞ்சய்,
சஞ்சீவி மலை தூக்கிட்டு போற மாதிரி. ஓகே.
அஷ்டலட்சுமி தசாவதாரம், அஷ்டலட்சுமி தசாவதாரம் எல்லா சைஸஸும் நம்மள்ட்ட அவைலபிளா இருக்காங்க.
அஷ்டலக்ஷ்மி இருக்கு. இது தசாவதாரம் இல்லைங்களா?
ஆமா, தசாவதாரம் சின்னதுல இருந்து இப்ப எல்லாம் மினி கொலு வைக்கிறாங்க.
ஓகே.
அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி சைஸஸும் இருக்கிறாங்க.
ஆமாங்க. ஓகே.
பெரிய சைஸ் வேணாலும் இருக்கிறாங்க.
இது கல்யாண ஊர்வலம் செட்டு.
ஆமா,
ஓகேங்க.
இது பொண்ணு மாப்பிள்ளை கான்செப்ட்.
பொண்ணு மாப்பிள்ளை.
சூப்பர். ஸோ அது மட்டும் இல்லை, இங்க பாருங்க, உங்களுக்கு தனித்தனி பொம்மை வேணும்னாலும் நம்மளுக்கு இருக்கு. கருவறை செட்டு மாதிரி இருக்கிறதும் இருக்குது இல்லைங்க சார்?
ஆமா, இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கருவறை ஃபினிஷிங். இப்ப நம்ம வந்து கோயில்ல எப்படி இருப்பாங்களோ அதே சேம் ஃபினிஷிங்ல பண்ணிருக்கோம் கருவறை
ம், கண்டிப்பா நீங்க இது பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பாருங்க.
அது எல்லாமே. இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்காங்க உங்களுக்கு. இப்ப இதுல வந்து அஷ்டலட்சுமி இருக்காங்க, நவதுர்க்கை, இண்டிவிஜுவல் பொம்மை நிறைய வெரைட்டிஸ் இருக்காங்க.
ஆமா. இதெல்லாம் தத்ரூபமா இருக்குது பாருங்க. ஆஹா, சூப்பரா இருக்கு. சோ இதெல்லாம் புதுசு புதுசா வந்திருக்கு. இந்த தத்ரூப பொம்மை எல்லாமே நம்ம வந்து விசிட் பண்ணி பார்த்தா மட்டும்தான் தெரியும்.
ஆமா,
ஏன்னா வந்து இந்த கருவறை எல்லாம் வந்து செமையா இருக்குது பாருங்க. இங்க வேற முருகருங்க, அப்படியே கோயில்ல பார்த்த மாதிரியே இருக்கு. ஹரிகிரிவர் எல்லாருமே இருக்கிறாங்க இங்க.
லட்சுமி ஐகிரிவர், லட்சுமி நாராயணா, லட்சுமி வராகர், நரசிம்மர், இவங்க அஷ்டலட்சுமி, நவதுர்க்கை.
ஓகே ஓகேங்க. நவதுர்க்கை.
ஆமா, இது ஸ்மால் சைஸ் போட்டிருக்கோம்.
ஓகே.
பாத்தீங்கன்னா போன டைம் எல்லாம் பெரிய சைஸ் வந்தாங்க, இந்த வாட்டி ஸ்மால் சைஸ். அந்த மினி கொலு வைக்கிறதுனால ஸ்மால் சைஸும் போட்டிருக்கோம் நாங்க.
ம், மினியா வச்சா நிறைய வைக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு.
ஆமா, இது தசாவதாரம், இது 10 அவதாரங்க.
ஸோ இங்க பாருங்க, இதெல்லாம் 10 அவதாரங்க.
அது கருவறை ஃபினிஷிங் போட்டிருக்கோம்.
கருவறை பினிஷிங்ல இருக்கு. 10 அவதாரம் கருவறை பினிஷிங்ல செமையா இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லை, இங்க இருக்கிறது பொம்மை, மரப்பாச்சி பொம்மை, இதெல்லாம் இந்த மாதிரி வர ஐட்டம்ஸும் நம்மளுக்கு இருக்கு. இது சீர்தட்டுக்கு வைக்கவும் செஞ்சுக்கிறாங்க, கொழுக்கும் வைக்கிறாங்க இல்லைங்களா?
ஆமா, மெயின் அது
ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் பாருங்க, நிறைய இருக்கு. சீர்தட்டு ஃபங்க்ஷனுக்கு உங்களுக்கு வேணும்னாலும் நீங்க இங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்ல நம்மளுக்கு கொழுக்கு மட்டும் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். ஸோ இங்க பாருங்க,
இதுதான் அயோத்தி ராமர் புதுசாக போட்டிருக்கோம், ஸ்மால் சைஸ்.
நல்லா இருக்குண்ணா, செமையா இருக்குது, எல்லாமே சூப்பரா இருக்கு. சோ இதுல நான் காமிச்சிடறேன் என்னன்னு. இது காமிங்கன்னா கொஞ்சம் ஒரு ஒரு பொம்மையை எடுத்து.
இவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க சீர்தட்டு கேக்குறீங்கல்ல, சீர்தட்டுக்கு வந்து நீங்க அந்த மாதிரி டெக்கரேஷனுக்கு நீங்க தனியா பொம்மை வாங்கி செட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ம்
இதுலயே வந்து பரதநாட்டியம், இந்த மாதிரி பரதநாட்டியம், இதுல எல்லா சைஸஸும் வர்றாங்க.
ம்
எல்லா கான்செப்டும் தனித்தனி பீசஸா நீங்க எடுத்துக்கலாம் உங்களுக்கு.
ஓகே, தனித்தனியா வருமா? நம்மளுக்கு கிடைக்குமா? இங்க பாருங்க.
இவங்களும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பேப்பர் மிஸ்ல லைட் வெயிட்டா போட்டிருக்கிறோம்.
ஓகேங்க.
இது நியூ கலெக்ஷன், இந்த வாட்டி நியூ கலெக்ஷன். இவங்க நவதுர்க்கை.
நவதுர்க்கை.
ஆமா, 9 பீஸ் வந்துருவாங்க. நீங்க இண்டிவிஜுவலா எடுத்து எல்லாமே உங்களுக்கு வந்து அலங்காரத்தோட வந்துருவாங்க.
ஓகேங்க ஓகேங்க.
நீங்க வந்துட்டு ஒவ்வொரு டெக்கரேஷன் நீங்க பண்ணிக்கலாம். உங்களுக்கு அம்மனை வந்துட்டு லட்சுமி, சரஸ்வதி, துர்க்கை இந்த மாதிரி உங்களுக்கு அலங்காரம் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ஓகே. இதுல வந்து நம்மளுக்கு வந்து ஒண்ணு மட்டும் நான் இது ஒண்ணு மட்டும் பிரிங்க காமிச்சிடலாம்.
அந்த மாதிரி காட்டி
இதனுடைய லுக் வைஸ்ல என்னன்னு நான் அப்படி காமிச்சிடுறேன். ஏன்னா வந்து உண்மையிலுமே நவதுர்க்கை அப்படின்னு சொல்றோம் இல்லைங்க, அந்த சாரி அந்த சாமிக்கு டிராப் ஆகட்டும், அந்த ஃபேஸ் ஆகட்டும், இதெல்லாம் பாத்தீங்கன்னாவே டக்குன்னு வாங்கிடுவீங்க. நவதுர்க்கை. ஸோ ரொம்ப நல்லா இருக்குங்க நவதுர்க்கை. இங்க பாருங்க, எல்லா கலர்லயுமே இருக்கு.
காட்டி
எல்லா கலர்லயுமே வச்சிருக்கிறாங்க. அவங்களே சாரி டிராப், ஜுவல்ஸ், கிரீடம் எல்லாமே வச்சிருக்கிறாங்க. ஸோ லுக் வைஸ்ல பாருங்க.
எடுங்களேன் பாருங்க, இப்படிதான் இருப்பாங்க. ஸோ இதனுடைய கிளாத்து ஆர்னமெண்ட்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. நல்லா இருக்கு, செமையா இருக்கு. ஸோ இந்த நவதுர்கை செட்டு வந்து எவ்வளோனா வரும்?
இது ஆக்சுவலாக வந்துட்டு உங்களுக்கு செட்டு 6000 வராங்க.
6000 தான் வருது.
ஆமாங்க.
நல்லா இருக்கு, தத்ரூபமா இருக்குது இல்லப்பா.
வெயிட்டு இப்போ ஈஸியாக கேரி பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
அந்த சேர்லையும் கூட நம்மளுக்கு டிசைன்ஸ் கொடுத்துருக்குறாங்க.
ஃபுல்லாக டிசைன்ஸ் போட்டு.
ஹேரு எல்லாமே ஃபுல்ஃபில் பண்ணி வச்சிருக்கிறாங்க பாருங்க, ஃபுல்ஃபில் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ நவதுர்க்கையில அருமையா இருக்கு உண்மையிலுமே. இது வந்து சான்ஸ்லெஸ் அப்படின்னு சொல்லாங்க. நல்லா இருந்தது பாக்குறதுக்கு, சூப்பரா இருக்கு. ட்ரை பண்ணுங்க.
இவங்களும் கருவறை ஃபினிஷிங், கருவறையிலே வந்து கலரிங் மட்டும் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி மாடல்ஸுங்க.
ஓகேங்க, அப்படியே ஃபுல்லா இருக்கு.
ஆமாம்
இதெல்லாமே கருவறை ஃபினிஷிங் தான்.
ஆமாம்.
ஸோ இங்க பாருங்க, புத்தஸ்
இவங்க சப்தரிசிகள்னு சொல்லிட்டு புதுசாக போட்டிருக்கோம் இந்த வாட்டி.
சப்தரிசிகள்.
ஆமாங்க.
ஓகேங்க, நல்லா இருக்குங்க. ஸோ இதுல பாருங்க, இதெல்லாங்க
இதுவும் நீங்க பாத்தீங்களா கிளாத் டால், அதே சேம் வெரைட்டி தான். இதுல வந்துட்டு இந்த அம்மி அரைக்கிறது, ஆட்டாங்கல் செய்யறது, அந்த மாதிரி வெரைட்டிஸ்ல வந்து இது பண்ணியிருக்கோம்.
வெரைட்டிஸ். கிருஷ்ணர் வெண்ணெய் சாப்பிடுறது,
யசோதா கிருஷ்ணா, ராதா கிருஷ்ணா, அந்த மாதிரி வெரைட்டிஸ் வருவாங்க.
வெரைட்டி வெரைட்டி நிறைய இருக்குங்க சார். ஏன்னா இந்த வீடியோக்குள்ள நிறைய நீங்க வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஒவ்வொன்றும் சூப்பரா இருக்கு. மரப்பாச்சி பொம்மைகள் அப்படின்னு சொல்றாங்களா, அதுவுமே நம்மளுக்கு இங்க இருக்குது இல்லைங்க சார்?
இருக்காங்க.
அது இருக்கு, நான் காமிச்சிடுறேன். இதெல்லாம் வந்து மரத்தால் ஆகப்பட்ட பொம்மைகள் இல்லைங்களாங்க சார்? ஸோ
இதே உங்க குழுவுக்கும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இண்டிவிஜுவல் பொம்மை எல்லாமே தனித்தனியா வருவாங்க.
கொழுப்பு சரிங்க.
பொங்கல் கான்செப்ட் வராங்க, பொண்ணு மாப்பிள்ளை, நிறைய நீங்க டெக்கரேஷன் வந்து தனியா டீமா செட் பண்றதுனால எடுத்து எடுத்து தனியா நீங்க செட் பண்ணிக்கலாம்.
ம் ம் இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். 90s 80s kids எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதுல நம்ம விளையாண்டுருப்போம். சூப்பர். இங்க பாருங்க, இந்த மாதிரி பொம்மைகளும் நம்ம கிட்ட இருக்குங்க குழந்தைகளுக்கு. இன்னைக்கு இதெல்லாம் வந்து பாரம்பரியம் மாறாம இங்க பாருங்க, அப்பாக்கஸ் இதெல்லாமே இதுக்குள்ள இருக்கு. ஸோ இந்த மாதிரி உடனும் நம்ம கிட்ட நிறைய இருக்குங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. ஸோ பிக் பண்ணிக்கிங்க நம்ம எஸ்கே பேர்ல்ஸ் அண்ட் கிராஃப்ட்ல. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நம்ம நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது. டெக்கரேட்டிவ் பொருளுன்னு நீங்க பாத்துட்டீங்கன்னா சீர்திருத்த ஃபங்க்ஷனுக்கு எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க எங்க இருக்கு அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி நம்மளுக்கு விளையாட்டு பொம்மைகள்லாம் இங்க இருக்கு இல்லையாங்க சார்? அது மட்டும் இல்ல, இங்க வந்து பூஜை பொருளுக்கு, ஷீல்டுக்கு இப்படி எல்லாமே வச்சிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாமே நம்மளுக்கு வந்து இங்க பாருங்க, இது என்ன சார்?
ஆக்சுவலா இவங்க வந்து ஸ்டோனுங்க மேடம், stone Jade stone வாங்க, ஜேடு ஸ்டோன் சிங்கிள் ஸ்டோன்ல பண்றது.
என்ன stone sir? ஓகே,
இதுல வந்து பாத்தீங்கன்னா புத்தா இருக்காங்க, விநாயகர், கஸ்டமைஸ் என்ன சொன்னாலும் பண்ணி தருவோம் நாங்கள்.
கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பீங்களா? Original jade.
Original steel.
இதுலயே புத்தா, விநாயகர் எல்லாமே இருக்காங்க.
ஆமாம், எல்லா சைஸஸும் நாங்கள்
அது மட்டும் இல்லைங்க, வாஸ்துக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி மரங்கள், வாஸ்து மரங்கள் எல்லாமே இருக்குங்க.
வாஸ்து ட்ரீ,
ஸோ குட்டி ஐட்டம் உங்களுக்கு பூஜை பொருட்கள் என்னென்னமெல்லாம் வேணுமோ அது எல்லாமே இருக்கு. மெயின் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த ஐட்டம் தாங்க. ஸோ இங்க பாருங்க, பூஜை ஐட்டம்ஸ், தாமரை.
பூஜை ஐட்டம்ஸ், தாமரமணி மாலை, ருத்ராட்சம், துளசி மாலை, கருங்காலி மாலை, சந்தன மாலை, ரெட் சாண்டல், முத்து, பவளம் எல்லாமே வச்சிருக்கோம்.
ம் ம் ஓகேங்க, ஓகே.
தாலி பவளம் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோமதி சக்கரம் தனியாக வச்சிருக்கோம், மஞ்சச்சோழி, ராஜ கோமதி சக்கரம், உங்களுக்கு வந்து சங்கு வெரைட்டில எல்லா சைஸஸும் வச்சிருக்கோம் நாங்க.
ஸோ இங்க பாருங்க, இது எல்லாமே ஓகேங்க. சங்கு வெரைட்டிஸ்.
சரி, சங்கு வெரைட்டிஸ்ல பிரேஸ்லெட், கருங்கலி பிரேஸ்லெட்டும் இருக்காங்க.
ஓகேங்க.
ஐமோன்
இது என்ன வளையலுங்க?
இவங்க வந்து சங்கு வளையல்பாங்க.
சங்கு வளையலா?
ஆமா, சங்கு வளையல்.
Okay okay.
இந்த மாதிரி சங்கு வளையல்.
ஓ, இதெல்லாம் கூட இருக்கு. ஸோ இங்க இருக்கிறது எல்லாமா ருத்ராட்சம்.
இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோன் வெரைட்டி இருக்காங்க.
இதெல்லாம் என்ன ஸ்டோன் வெரைட்டினா?
ருத்ர இது amethyst stone. Stone raw material, எல்லா ரா மெட்டீரியல் ஸ்டோனும் நாங்க வச்சிருக்கிறோம்.
ஓகே ஓகேங்க.
உங்களுக்கு ஐம்பொன் வேலு, சூளம், ருத்ராட்சம், ருத்ராட்சம் 1ல இருந்து உங்களுக்கு எல்லா முகமும் நாங்க வச்சிருக்கிறோம்.
ஆ ஆ ஒரு முகம் இருந்து எல்லா முகமே வச்சிருக்கிறீங்க.
ஆமா, எல்லாம் வச்சிருக்கிறோம்.
ஓகேங்க.
அப்புறம் வந்து ஐம்பொன் காயின், நவரத்னமா ஸ்டோன் எல்லாமே வச்சிருக்கோம்.
ஓகே,
உங்களுக்கு சங்கு வெரைட்டி பாத்தீங்கன்னா சின்னதுல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வச்சிருக்கோம்.
சின்னதுல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும்.
பெரிய சைஸ் வச்சிருக்கோம்.
இது வித்தியாசமா இருக்குது இந்த சங்கீதம் என்னன்னா.
ஆமா, இவங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் பூஜைக்கு யூஸ் பண்றதுதான். உங்களுக்கு நார்மலா நம்ம வந்து பூஜைக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகேங்க.
ரொம்ப விசேஷமா இருக்கும் உங்களுக்கு.
ஓகேண்ணா. ஓகே. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இந்த பாக்ஸு
உங்களுக்கு பாத்தீங்கன்னா இதுலயே வந்து நாங்க பிரேஸ்லெட் வச்சிருக்கோம்.
என்ன
இதுல வெரைட்டிஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஸ்டோன்
ஸ்டோன் பிரேஸ்லெட்ஸ்.
இப்ப பாத்தீங்கன்னா 7 chakra stone, jade stones, tiger stones,
ம் ம்
pink jade, இது எல்லாமே நீங்க காமனா எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ராசி பார்த்து போட்டணும் இதுல கிடையாது.
ஓகே
நீங்க காமனா எல்லாமே உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜிக்காக தான் யூஸ் பண்றது. இதுல எல்லா ஸ்டோனும் எல்லா வெரைட்டிஸ் வச்சிருக்கோம் நாங்க.
ம் ஓகேண்ணா.
இதுல மாலை வேணாலும் மாலை, நீங்க கஸ்டமர்ஸ் என்ன சொல்றீங்களோ அதை பண்ணி தரலாம்.
ஓகே,
எல்லா வெரைட்டிஸ் வச்சிருக்கோம் நாங்க.
சரிண்ணா. ஸோ ஐம்பொன் மோதிரம் வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் மோதிரம், அது மட்டும் பரதநாட்டிய சலங்கை. ஓகே, எல்லாமே நம்ம எஸ்கே கிராஃப்ட்ல நீங்க எல்லாமே பார்க்கலாம்.
சலங்கை எல்லா சைஸஸும் வச்சிருக்கிறோம்.
குட்டி சிலை, குட்டி விக்கிரகத்துல இருந்து நம்மளுக்கு இருக்குங்க. இங்க பாருங்களேன். இனி நீங்க வேணும் அப்படின்னு கேட்டா பெரிய விக்கிரமாங்க கூட நம்மளுக்கு கிடைக்கும்.
சைஸஸ் பாத்தீங்கன்னா இந்த சைஸஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆவாங்க. குட்டி வைக்கும் இது சைஸ் பாத்தீங்கன்னா நீங்க இந்த 1 இன்ச்சுக்குள்ளதான் வருவாங்க.
குட்டி
இதுல எல்லா சாமியும் கிடைக்கிறாங்க உங்களுக்கு.
எல்லா சாமியும் இருக்கிறாங்க.
எல்லா சாமியும் இருக்காங்க உங்களுக்கு.
ஓகே சார், ஓகேங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, பின்னாடி பாருங்க எவ்வளவு இருக்கு அப்படின்ட்டு. விளக்கு வகையில நிறைய இருக்குல்லங்க சார்.
நிறைய இருக்காங்க உங்களுக்கு.
ஓகேங்க
ஹேங்கிங் விளக்கு இருக்காங்க, ஸ்டாண்டிங் விளக்கு இருக்காங்க, நிறைய வெரைட்டிஸ் இருக்காங்க உங்களுக்கு.
ஓகேங்க. ஓகே ஓகேங்க. ஸோ நிறைய வெரைட்டிஸ் இதுல பார்க்கணும்னா பார்த்துட்டே இருக்கலாம். சரி, நீ நம்ம குழு பார்க்கலாமா?
பாத்தீங்கன்னா இதுவும் நியூ வெரைட்டி தான், நெல் பறைம்பாங்க.
நெல் பறை, இந்த கேரளா.
ஆமாங்க, அதே டைப் தான், கேரளா டைப் தான் உங்களுக்கு.
ஓகேங்க. ஸோ ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மர ஸ்டாண்டு எல்லாமே இருக்கு. மரத்தினால் ஆகப்பட்ட எல்லாமே. இந்த பூஜைக்கு ராஜா அந்த வைப்பாங்கல்ல.
அந்த ராஜா ராணி அந்த மாதிரி கான்செப்ட் வச்சுக்கலாம் உங்களுக்கு.
ஓகே ஓகேங்க. ஆனா உடன்லைண்ணா, உடன்ல எல்லாமே அக்குபஞ்சர் இதுல இருந்து எல்லாமே, மசாஜஸ்ல இருந்து எல்லாமே இருக்கு.
உடல்ல மசாஜர்ஸ்,
எஸ்கே பல்ஸ் வந்தீங்கன்னா நீங்க எல்லாமே பார்க்கலாம். ஸோ இதுல வந்து டிஃபன் பாக்ஸ் என்னென்னமோ இருந்தது. இதுல நம்ம வந்து குட்டி குட்டியா இந்த மாதிரி பாக்ஸஸ் எல்லாமே இருக்கு. பெருசுல இருந்து எல்லாமே இருக்கு.
பவுல் ஐட்டம்
ஃப்ரூட்ஸ் விற்கிறது. ஓகேண்ணா. நெக்ஸ்ட்ண்ணா.
கொலு ஐட்டம்.
கொலு இங்க வந்தாச்சு கொலுக்கு. அடுத்தது பார்த்தோம்னா அஷ்டபைரவர் செட்டு.
அஷ்டபைரவர்,
அஷ்டபைரவர் செட்டு பார்த்துட்டு இருக்கிறோம். ஓகேண்ணா.
அடுத்து அஷ்டவராகி,
அஷ்டவராகி,
கார்த்திகை பெண்கள், முருகன் கான்செப்ட், தாமரையிலே பண்ணிருக்கோம்.
கார்த்திகை பெண்கள். கார்த்திகை பெண்கள் முருகன்.
ஐயப்பன் வந்துட்டு உங்களுக்கு படியோடயே வந்துருவாங்க. 18 படியோட தனியாகவே வந்துருவாங்க உங்களுக்கு.
ஓகேங்க. ஓகேண்ணா.
பழனிமலை காவடி, இது ஃபுல்லா அந்த மலை மேல நிற்பாங்க, அதே மாதிரி வந்துருவாங்க.
அந்த மலை மேல இருக்கிற மாதிரியே இருக்குது போங்க. அருமையா இருக்கு.
கைலைங்கிரி செட்டு, சிவன் கான்செப்ட்,
கைலை. ஓகேங்க.
மாயா பஜார்,
மாயா பஜார். ஓகே.
திருப்பதி செட்டு,
கல்யாணம். ஓகேங்க.
அடுத்து கிரகப்பிரதேசம்.
கிரகப்பிரவேசம், வீடு கிரகப்பிரவேசம் பண்றதுக்கு ஒரு செட்டுங்க.
ஆமா
ஸோ கல்யாண செட்டு.
ஆமா, இவங்க கல்யாண செட் வந்துடுவாங்க. மணவரையோட உங்களுக்கு தனித்தனியா இண்டிவிஜுவலா நீங்க எடுத்து ஈஸியா பேக் பண்ணி வச்சுக்கலாம்.
ஓ, எல்லாம் அப்படி தனித்தனியா இருக்கு.
நல்லா ஆமா, ஈஸியா நீங்க எடுத்து வச்சுக்கலாம்.
மக்கள் இருந்து கொடுத்துட்றீங்க.
ஆமாங்க.
இது வந்து
டேபிள் சாப்பாடு.
ஓகே. ஓ, வகுப்பறை, வகுப்பறை செட்டு டீச்சர்ல இருந்து
ஆமா, பள்ளிக்கூடம் அப்படியே ஃபுல் செட்டா வந்துடுவாங்க. இவங்க வந்து ரெண்டு டீமா வராங்க.
காதணி வராங்க.
காதணி செட்டு, வளகாப்பு செட்டு, வளகாப்பு செட்டு.
அங்க வளகாப்பு செட்டு. ஓகேங்க.
அப்புறம் நிச்சயதார்த்தம், ஒரு டீம் வைஸ் அப்படியே செட் பண்ணிக்கலாம் நீங்க.
ஓ, Okay sir.
உபநயனம், பூனல் மாத்துறது.
ஓகே.
அப்புறம் இதே வந்து உட்கார்ந்த சாப்பாடு, கீழே உட்கார்ந்த சாப்பாடு.
பாரம்பரிய சாப்பாடு, அது டைனிங் சாப்பாடு
ஆமா ஆமா, கிருஷ்ணலீலா, அதாவது கிருஷ்ணர் கான்செப்ட் டோட்டலாவே வந்துருவாங்க.
எல்லாமே வந்துரும் இல்லைங்களா?
ஆமா, டோட்டலா இல்லை, அது எல்லாமே டோட்டலா வந்து.
என்னென்ன லீலைகள் பண்ணாரோ அது எல்லாமே இதுல உள்ளடக்கம். அவர் பிறந்ததுல இருந்து எல்லாமே அப்படியே டோட்டல் செட்டே வந்துருதுங்க. ஓகே.
ராவண தர்பார்,
தர்பார்.
ஆமா, ராமர் ஆஞ்சநேயர் டோட்டலாவே வந்துருவாங்க செட்டா.
ஓகேங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு இன்னுமே செட்டு வேணும்னாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்களாண்ணா?
கிரிவலம். எது சொன்னீங்கன்னா அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகேண்ணா. ஓகே. ஸோ வேணும்னா இங்க பாருங்க, இங்கேயுமே இருக்கு. நம்ம பார்க்க வேண்டியது நிறைய இருக்கு பாருங்க. செட்டுன்னு பார்த்துட்டாவே நிறையங்க. ஸோ குரு வந்து சொல்லி கொடுக்குற மாதிரி இந்த மாதிரி முறம்
இது கிரக பிரதேச செட்டும்பாங்க.
இதுங்களா? ஓகே.
ஆமா, ஆக்சுவலா நம்ம பழங்காலத்துல யாருமே இப்ப எந்த வீட்லயும் யூஸ் பண்றது இல்லை.
யாரும் அம்மி ஆட்டாங்கல் எல்லாம் வச்சுக்கிறது இல்ல.
ஆமா, அதனால வந்துட்டு மெயினா இது வைக்கணும்.
சும்மா அந்த கிரகப்பிரவேசத்துக்கு வந்து சாங்கியத்துக்கு வாங்குறவங்க இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கலாம்.
ஆமா,
ஓகேங்க. ஸோ இங்க செட்டு பாருங்க. இங்க செட்டெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே இருக்கு உங்களுக்கு. என்ன இந்த கொலு வைக்கிறவங்களுக்கு தெரியும், இந்த வருஷம் வந்து புதுசா நான் வந்து பார்த்து வாங்கணும், இது என்கிட்ட இருக்குது, உண்மையுமே எனக்கு நிறைய வேணும் அப்படின்னு கேக்குறவங்க இந்த மாதிரி ஐட்டம் போலாம். வித்தியாச வித்தியாசமா அப்படியே தத்ரூபமா இருக்குது எல்லாமே இல்லைங்களா? எல்லாம் அவங்க சிங்கிள் சிங்கிள் கான்செப்ட்.
இது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் கான்செப்டா வந்துருவாங்க.
ஓகேங்க. இங்க பாருங்க, கிருஷ்ணர் விளையாண்டது, அவர் தோழர் கூட விளையாண்டது இல்லைங்களா? ஓகே, சூப்பரா இருக்கு. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பூராமே நம்ம எஸ்கேல தான். இங்க பாருங்க, அருமையா இருக்கு இதெல்லாம் பார்க்கும்போது. முருகர் தானா?
ஆமா, முருகர்.
ஓகே அண்ணா, இங்க இது வித்தியாசம் நான் பாக்குறேன். இது என்னது?
இது ஆக்சுவலா வந்து கீதா உபதேசம்.
கீதா இருக்கு.
அர்ஜுனருக்கு வந்துட்டு உபதேசம் பண்றாரு கிருஷ்ணர். அந்த தேர்ல இருக்கிறது அந்த கான்செப்ட் அது.
ஓகேங்க. ஓகேண்ணா.
ஸோ இங்க பாருங்க, கும்பகர்ணர்.
ஆமாம், சின்னதாக போட்டிருக்கோம், கம்ஃபர்டபுளான size.
Okay, school செட்டு.
school set குட்டி. இதுலேயே வந்துட்டு செஸ் விளையாடுறாங்க, விநாயகர் செஸ் படிக்கிறது.
ம். ஓகேண்ணா.
அப்புறம் சிங்கிள் மீன்.
இருங்க.
ஆக்சுவலாக இந்த வாட்டி நியூவாக போட்டிருக்காங்க ஆதிவாசி மியூசிக்கல்.
Tribal musical.
ஆமாம், ஒரு புது கான்செப்டா.
ஓகேங்க. ட்ரைபல் மியூசிக்கல்ல புது கான்செப்ட்டுங்க. இந்த கான்செப்டோட ஃபேப்ரிக் உங்களுக்கு சூப்பரா பிடிச்சிருக்கும். ஏன்னா வந்து இதுவுமே நம்மளுக்கு தத்ரூபமா தான் இருக்குங்க.
இந்த பொம்மையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் கான்செப்டா வருவாங்க.
ஓகேண்ணா.
லட்சுமி, துர்க்கை, சரஸ்வதி, பாலாம்பிகை, ஆண்டாள், மீனாட்சி, இந்த மாதிரி எல்லாமே தனித்தனியா வந்துருவாங்க.
ஓகே. ம். தனித்தனியா வேணுங்கிறவங்க எடு.
ஆமா, தனித்தனியா போடணும்.
ஓகேங்க. எல்லாமே வந்து நம்மளுக்கு தனித்தனியா வேணுங்கிற சின்ன சைஸ்ல இருந்து இருக்கு இல்லைங்களா?
மினிமம் பார்த்தீங்கன்னா குட்டி சைஸ்ல இருந்து வச்சிருக்கோம், 4 இஞ்சில இருந்து வச்சிருக்கோம்.
ஓகேங்க.
வாங்க.
ஓ, 4 இன்ச்சுல இருந்து நம்மளுக்கு இருக்குங்க.
ஆமா
ஸோ இதெல்லாம் தனித்தனியா இருக்கு.
ஆமா
விசிட் பண்ணி பாருங்க. விசிட் பண்ணி பார்த்தா தான், ஏன்னா ஒவ்வொரு பொம்மைக்கும் நம்ம வந்து பெரிய சில முடிக்கு இருக்கு இல்லைங்களா? அங்க பாருங்க,
ஆமா, அது 4 அடி வரைக்கும் வச்சிருக்கோம்.
4 அடி முடிக்கு இருக்கு. ஓகேங்க. ஸோ தலையாட்டி பொம்மை இது இல்லாம இருக்காது கொழு.
ஆமா, எல்லா சைஸும் வச்சிருக்கோம் நாங்க.
இதுல சின்னதும் இருக்கா? ஓகேங்க.
சின்னதுல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வச்சிருக்கோம்.
ஸோ மெயின் பார்த்தோம்னா மரப்பாச்சி இல்லைங்களா?
ஆமாங்க, மரப்பாச்சி பொம்மை.
ம்.
இது ஆக்சுவலா நாங்க வந்து ட்ரெஸ் இல்லாம இப்படி கொடுக்குறோம்.
ஆமாங்க.
நீங்க இப்ப எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப ரெடிமேடா ட்ரெஸ் உங்களுக்கு அவைலபிளா கிடைக்குது.
இங்க இருக்குமா?
நீங்க வந்து அப்படியே நீங்க செட் பண்ணிக்கலாம் ஃபுல்லாமே.
ஓகேங்க. ஓகே. ஸோ இதுல வந்து
இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லா சைஸஸும் அவைலபிளா இருக்காங்க உங்களுக்கு.
எல்லா சைஸஸுமே.
சின்னதுல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்காங்க.
ஓகேங்க.
இந்த கான்செப்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெருமாள் தாயார்
பெருமாள் தாயார் புதுசா வந்திருக்கா?
புதுசா வந்திருக்கு. மரப்பாச்சி பொம்மை பாத்தீங்கன்னா அது புதுசா போட்டிருக்காங்க, பெருமாள் தாயாரோட பெருமாள் தாயார்.
ஓகே. பெருமாள் தாயாரோட.
அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராதே கிருஷ்ணா, ராதாகிருஷ்ணா.
ஓகேங்க. ராதாகிருஷ்ணர். ஓகே, எல்லாமே வந்துருச்சு இல்லைங்களா?
ஆமாங்க, இதுல வந்து சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வச்சிருக்கோம்.
ஓகே. இந்த மரப்பாச்சி தான் மெயின் சொல்லுவாங்க இல்லைங்களா?
ஆமாங்க,
ம். ஸோ கொலுக்கு மரப்பாச்சி மெயின். பெரிய சைஸ்ல இருந்து இந்த இடத்துல இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இங்க பாருங்க சில்வர், white metal.
இது ஆக்சுவலா white metal, life time colour அப்படியே இருக்கும் வாஷ் பண்ணீங்கன்னா. இப்போ நீங்க கிஃப்ட் ஐட்டம் ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா இதுல எல்லாமே அவைலபிளா இருக்கிறாங்க.
ஆமா. இதுல குங்குமச்சி மெல், இப்ப நான் காமிச்சிட்டு இருக்கிற இந்த டப்பா, இதெல்லாமே கிஃப்ட் ஐட்டம் தானா?
ஆமா, எல்லாமே கிஃப்ட் ஐட்டம்.
சோ அது மட்டும் இல்லைங்க, இங்கேயும் இருக்குது பாருங்க தட்டு மாதிரி.
தட்டு, கப்பு, ஸ்டாண்டிங்,
ம். ம். எல்லாமே உங்களுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு குட்டி நிறைய இருக்கு.
குட்டி சைஸ் நிறைய அவைலபிளா இருக்காங்க.
சோ இங்க பாருங்க, சின்ன சின்ன பொருள்ல இருந்து நம்ம இந்த என்ன ஐட்டம் நீங்க பாக்குறீங்களோ, சாமின்னு நம்ம பார்த்தா பிராஸ், அப்புறம் ஒயிட் ஐட்டம், அப்புறம் மரப்பாச்சி, கருவறை, இப்படி எல்லாமே நம்ம பார்க்கலாங்க எஸ்கே பேர்ல்ஸ் அண்ட் கிராஃப்ட்ல.
பிளாக்
சோ வாஸ்துக்குன்னு வைக்கிறதும் கூட நம்மளுக்கு இந்த இடத்துல இருக்கு பாருங்க. வாஸ்து பொம்மைங்க நிறைய இருக்குல்லன்னா.
ஆமா, ஃபுல்லாமே வாஸ்து நிறைய இருக்கு.
இது மட்டும் இல்லைங்க, நிறைய இந்த மாதிரி வருங்க. இதெல்லாம் வாஸ்து தான். சோ இது மட்டும் இல்லைங்க. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய இதெல்லாம் வந்து டெக்கரேட்டிவ் பொருளா வச்சிருக்கிறாங்க. குட்டி வீணையில இருந்து வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, இது மரம்.
செமையா இருக்கு. ரியாலிட்டியா இருக்கு, அப்படியே ரியாலிட்டியா இருக்கு. எல்லாமே நீங்க எது எடுத்துட்டாலும் ரியாலிட்டியா தான் இருக்கு. ஸோ இந்த ஒரு சின்ன குங்குமச்சிமிழ் இதனுடைய ஒர்க் பாருங்க, மீனாக்கரி ஒர்க்கோட அவ்வளவு சூப்பரா கொடுத்துருக்காங்க. சோ இது மட்டும் இல்லைங்க, மரத்துலயும் நீங்க பார்த்து இதெல்லாம் வந்து ஒரு உடல் அப்படின்னு சொல்லுவாங்கல்லண்ணா.
ஆமா, இது எல்லாமே உடன் ஐட்டம்ஸ்ங்க. இதுல வந்து குட்டியில இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வச்சிருக்கிறோம்.
பாருங்க, இந்த குங்குமச்சிமிழோட ஃபேப்ரிக் தான் நம்மளுக்கு இங்க வச்சிருக்கிற இந்த குட்டியில இருந்து எல்லாமே இருக்கு. சோ இதுல புத்தால இருந்து பாப்பீங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்ட்டு. சோ இந்த மாதிரி நிறைய இருக்கு இல்லைங்களா?
நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்கோம். இதுல வந்து ஜுவல் பாக்ஸஸ் வச்சிருக்கோம்.
இங்க பாருங்க, ஜுவல் பாக்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கும். பாட்டில்ல இது எடுத்து காட்டுங்க.
ஃபுல்லா நீடில் ஒர்க்கு எல்லாம்.
நீடில் ஒர்க்கு.
ஆமாங்க,
ஓகேண்ணா, நல்லா இருக்கு. படகு கப்பல் பாருங்க எவ்வளவு அழகா பண்ணிருக்காங்க. ஸோ எல்லாமே ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட் அப்படின்னு சொல்ல போனா நம்மளுக்கு இந்த இடத்துலதான் அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா?
அதே தான்.
ஓகே, இங்க பாருங்க உருளி, கிருஷ்ணர் உருளி, ஹேங்கிங்ஸ் எல்லாமே இருக்கு இல்லைங்களாண்ணா?
ஆமாம், ஹேங்கிங்ஸ் எல்லா சைஸ்.
ஹேங்கிங்ஸ்க்கு என்ன நம்மளாம் வேணுமோ அது எல்லாமே நம்மளுக்கு இருக்குங்க. ஸோ வீட்டுக்கு தேவையான பிராஸ் ஹேங்கிங்ஸ், ஸோ நிலவுக்கு தேவையான நல்லா கலர்ஃபுல் ஹேங்கிங்ஸ் எல்லாமே இருக்கு இல்லைங்களாண்ணா?
ஆமாங்க, எல்லாமே.
அங்கங்க. ஸோ கொள்ளுன்னு பார்த்துட்டாவே இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து ரியாலிட்டியா இருக்கு பார்க்கும்போதே. என்ன
ஆமாம், இது ஆக்சுவலாக வந்து கத்தி செய்கிறாங்க.
இது என்ன பண்றாங்க? கத்தி செய்யறது.
ஆமாங்க, கத்தி பண்ணுறாங்க.
ஓகே ஓகே, இது கத்தி செய்யறது, கூட பின்றாங்க,
உங்களுக்கு ஆமாம், கூட பின்னுறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழ வண்டி
பழவண்டி அப்படியே இருக்குண்ணா.
நேச்சுரலாக இருப்பாங்க.
இதுல நிறைய இருக்கு.
அப்புறம் ஆமாம்,
கான் செய்யறது, கான் செய்யறது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நிறைய இருக்கு பாருங்களேன். இதெல்லாம் சூப்பரா இருக்கு, வந்து பாருங்க. வேற எல்லாத்தையும் இருக்கு.
ஆக்சுவலாக இவங்க வந்து சித்தர்கள்.
சித்தர்,
ஆமாம், நீங்கள் எடுத்து அப்படியே நீங்கள் பண்ணிக்கலாம், டெக்கரேஷன் பண்ணி அப்படியே நீங்கள் வச்சுக்கலாம் தொழில.
சித்தர் ஓகேங்க, இவரும் சித்தர் தான்.
ஆமாம்,
ஓகே, சித்தர் வகையில நிறைய வச்சிருக்கிறீங்களே, நல்லா இருக்கு பார்க்கும்போதே. அந்த மரத்துக்கடியில் உட்கார்ந்து இருக்கிற மாதிரி சூப்பர்ண்ணா. அஷ்டலட்சுமி இனிமே நம்மளுக்கு அந்த மேடையில் இருக்கிற மாதிரி அஷ்டலட்சுமி என்னென்ன வகை, சும்மா சின்ன வகையில இருந்து நம்ம பார்க்கலாங்க.
இது ஸ்கூல் செட்டு போடுறோம். ஸ்மால் சைஸ், சின்ன சைஸாக அந்த வாட்டி போட்டுருக்கோம்.
ஓகேங்க, சின்ன சைஸுங்கும் போது நம்மளுக்கு ஒரு செட்டுக்கு மட்டும் ரேட் சொல்லுங்க.
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1350லேருந்து ஸ்டார்ட் ஆகுறாங்க.
1350ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம்,
ஓகேங்க.
இது புது கான்செப்ட் போட்டிருக்கோம், கிரிக்கெட்.
கிரிக்கெட் எஸ்கேசின்னு அப்புறம் மும்பைமா. So number of cricket sets இருக்கு இல்லையாண்ணா?
ஆமாங்க,
ஓகே, பிளேயிங் செட்டு நிறைய இருக்கு இல்லைன்னா?
ஆமாங்க,
கிரிக்கெட் இருக்கு, ஃபுட்பால் செட் இருக்கு. ஓகே, ஃபுட்பால் விளையாடுறாங்க பாருங்க. ஸோ இந்த மாதிரி செட் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ புது கான்செப்ட்ல கொண்டு வந்திருக்கிறாங்க நம்ம எஸ்கே பேர்ல்ஸ் அண்ட் கிராஃப்ட்லிங். ஆதியோகி சின்ன சைஸ்ல இருந்து இருக்குங்க ஆதியோகி. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இங்க பாருங்க எவ்வளவு தத்ரூபமான விநாயகர் சிலை இருந்து நம்மளுக்கு இருக்கு. அதுலயே இங்க எடுத்துட்டீங்கன்னாவே உங்களுக்கு ஃபுல் ஆஃப் ஒயிட் மெட்டல்லையே, மெட்டல் சொல்ல முடியாது, இது ஒரு டைப் ஆஃப் ஒரு செராமிக் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த செராமிக்லயே தத்ரூபமா நிறைய வச்சிருக்கிறாங்க. ஸோ அதுலயே பாத்தீங்கன்னா இது வந்து ஒரே பேஸ், இது செராமிக்ல தான் வரும், உடன் கிடையாதுங்க, இது செராமிக் தாங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இது ஒரு தனி விதமா இருக்கு. இப்போ புதுசா வந்திருக்கிற ரோஸ் மெட்டல்லையும் வந்திருக்குங்க. ஸோ இப்போ எல்லா வீடியோக்கெல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி சாய்பாபா சிலை எல்லாமே நம்ம குட்டி சிலையிலிருந்து நம்ம இங்க பார்க்கலாம். ஸோ நம்ம எஸ்கல் பர்சன்ஸ் கிராஃப்ட்ல எவ்வளோ இருக்கு பாருங்க. ஹேங்கிங்கே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஹேங்கிங்ஸ் நம்ம இங்க பார்க்கலாங்க.
இவங்களும் ஒயிட் மெட்டலுங்க. ஒயிட் மெட்டல் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் இருக்கு, எல்லா சைஸும் அவைலபிளா இருக்காங்க உங்களுக்கு.
ஓகேங்க. ஸோ இந்த மாதிரி வாழைப்பழம் கொத்து நம்மளுக்கு இருக்கு, ரியாலிட்டியா இருக்கு, பார்க்கும்போது செமையா இருக்குதுன்னு பாருங்க. ஸோ
ராமர் கான்செப்ட்.
ராமர்
ராமர் வந்து குழந்தையில இருந்து இருக்கு.
நல்லா இருக்குங்க, எல்லா பொம்மையுமே செமையா இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இங்க வந்து வெட்டிவேர் விநாயகர். ஸோ இவங்கெல்லாம் வெட்டிவேர் விநாயகர் பெரிய சைஸ் முடிக்கு இருக்கு. ஸோ ஓவராலா ஒரு கிளான்ஸ் பார்த்தோம்னா பெரிய சிலையிலேருந்து மேலே பார்த்தீங்கன்னா இதுலேயுமே வெரைட்டிஸ் ஆஃப் சிலை இருக்குங்க. கான்செப்ட்னு எடுத்துக்கிட்டாவே உங்களுக்கு கான்செப்டுக்கு தகுந்த மாதிரி செமையா வச்சிருக்கிறாங்க இந்த இடத்துலங்க. ஸோ இங்க பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நம்ம எஸ்கே பேர்ல்ஸ் அண்ட் கிராஃப்ட்ல சூப்பரா இருக்கு. எல்லா பெரிய பொம்மையிலிருந்து சின்ன பொம்மை முடிக்க நம்ம பார்த்தாச்சு. குட்டி குட்டி இங்க பாருங்க தேங்காய். இதெல்லாம் பீசஸ் எவ்வளோண்ணா வருது?
இவங்க வந்து 15 ருபீஸ் வரும்.
ஒண்ணு 15 ருபீஸ். ஓகே ஓகே. காய்கறிகள் இருந்து இருக்கு இல்லையாண்ணா?
ஆமா, மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 56 வெரைட்டிஸ் வருவாங்க.
உருளைக்கிழங்கு 56 வெரைட்டிஸ் இதுக்குள்ள இருக்கு. ஓகேண்ணா. ஸோ சீத்தாப்பழம் பார்க்கும்போது ரியாலிட்டியாவே தெரியுது. ஜாக் ஃப்ரூட்டு, கோவக்காய், ஓ இந்த மாதிரி குட்டி குட்டியும் நம்மளுக்கு இருக்கு இல்லையாண்ணா?
ஆமாங்க, நிறைய இருக்கிறாங்க. இவங்க
ஸோ மெயின் இப்போ நம்மளுக்கு ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்கிற
தாரா
தாரா. ஓகேங்க.
தச மகாவித்தை.
அப்படின்னா என்னங்கன்னா?
அது ஹீலிங், ராக்கி இந்த மாதிரி இதில் வர்றது.
ஓ
தசமகா வித்தையில வந்து இந்த 10 அவதாரம் வர்றதுல இது தாரா வந்து ஒரு முக்கியமான ஒரு.
ஓகே.
நான் உங்களுக்கு வீடியோ அனுப்புறேன்.
ஸோ இது நிறைய பேர் தேடிட்டு இருப்பாங்க இந்த சிலை. நம்ம எஸ்கே பேர்ல்ஸ் அண்ட் கிராஃப்ட்ல இருக்குங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்துருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம எஸ்கே பேர்ல்ஸ் அண்ட் கிராஃப்ட்ல பார்க்கலாங்க. ஸோ பூராமே நம்மளுக்கு கொலு ஆரம்பிச்சாச்சு. கொலு ஆரம்பிச்சாச்சு அப்படின்னு சொல்றதை விட இந்த 9 நாள் நவராத்திரிக்கான எல்லா பொருட்களுமே நம்ம எஸ்கே பேர்ல்ஸ் அண்ட் கிராஃப்ட்ல இருக்குங்க. ஸோ மெயின் இன்னைக்கு என்ன அப்டேட்டோ அந்த சிலை எல்லாமே இங்கதாங்க. ஸோ வாங்க நம்ம SK pearls and craft. Thank you friends, thank you for வாட்சிங்.